So hello and welcome back guys. நான் உங்களோட middle class gamer. And guys, நம்ம திருப்பி வேறு லெவல் வீடியோவில் என்னடா மைக் சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி காமிக்குது. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம அது கண்டுக்க கண்டுக்காம இன்றைக்கி வீடியோட கண்டென்ட்டில் போகலாம். So guys, இப்போ டைட்டில் அண்ட் தம்ப்நெயில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம இன்னைக்கோட வீடியோவில் என்ன பண்ண போகிறோம். அண்டு என் லைவ் ஸ்ட்ரீம்ல எல்லாம் ஏன் ஜாயின் ஆகல அது ஃபஸ்ட் சொல்லுங்கள். போனாட்டி நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணேன், ரெண்டே ரெண்டு வாட்சிங் தான் வந்தது. எவ்ரி சண்டே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணுங்க கைஸ். அண்டு எதுவும் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு இல்லை, ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கோட வீடியோவில் என்னடா இது என்னடா இது என் பிசி ஹேங் ஆகுதா இல்லை பர்ஃபெக்டாக தான் இருக்கெல்லாம். ஓகே கைஸ், ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் கார் ஏற்ற போகிறோம் நம்ம கேமில், ஓகேவா? ஸோ ஜிடி ஃபைவ்ல ஆஸ் நீங்கள் என்னோட மோட் ஃபோல்டர் மோடோட ஃபோல்டர் மோட் ஃபோல்டரோட வீடியோஸ் அண்டு என்ன ஜிடி ஃபைவ் எப்படி மோட் பண்ணணும்னு எனக்கு சீரிஸ் பார்த்துக்கிறீங்கன்னா அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும், இல்லைனா புரியாது. இப்போ சொல்லிடுறேன், இருக்கிற நாலு வீடியோஸும் பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வாங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ பிளேலிஸ்ட் இருக்கும் ஜிடி ஃபைவ் மோட்ஸுன்ட்டு, அதை ஃபஸ்ட்டு போய் பாருங்கள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஜிடிஏ மோட்ஸோட வெப்சைட்டில் போவோம். எம்ஓடிஎஸ் மோட் ஜிடிஏ மோட்ஸோட வெப்சைட்டில் போயிட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கார், எனக்கு பிடிச்ச கார் என்னோட லம்போர்கினி சென்டோரா, பட்டு வேறு கார்ஸ் ட்ரை பண்ணலாம், ஒரே கார் இல்லைல்ல லைஃப்பில். ஸோ நம்ம ஒரு நல்ல காராக எடுக்கலாம், நல்ல காராக எடுக்கலாம். இல்லை ஜியூ இன்ஜின் வேறு தராங்களா? ஓ, இன்ஜின் வேறு மாட்டிக்கலாமா நம்ம? ஆமாம்ல, இன்ஜின் செட்டிங்ஸ் வரும் கைஸ் நம்மளுக்கு கேமில், மறந்தே போயிட்டேன் நான். இன்ஜினும் மாற்றிக்கலாம் நம்ம கேமில். So McLaren, okay, one of my favourite car McLaren. So இது ஓப்பன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை? ஓப்பன் ஐவி வேணும். தென் நம்ம G twelve repacks, okay, repacks data create பண்ணால் நம்மளுக்கு முடிஞ்சிடும், ஓகேவா? டேட்டாவில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணோம் அண்ட் பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். ஸோ சிம்பிளி டவுன்லோட் பண்ணிப்போம் நம்ம கேமை. ஸோ டவுன்லோட் கொடுத்துருவோம் அண்ட் நம்ம டவுன்லோட்ஸ் ஃபோல்டரில் அதை சேவ் பண்ணிப்போம். ஸோ நல்லா பாருங்கள், இதுலேயும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது கைஸ், நான் இப்போயே சொல்லிடுறேன். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் விஷயம் இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடலாம். ஸோ எக்ஸ்ட்ராக்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டெலிட் பண்ணி இப்போ ஒரு நம்மளுக்கு ஓப்பன் ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா கஸ்டம்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று ஒரிஜினல்னு ஒன்று இருக்குது. ஸோ ஒரிஜினல் நம்ம மெட்டா டேட்டா ட்ரை பண்ணுவோம். How to install handle, ஓகேவா? ஸோ ஹேண்டிலிங், ஓ ஹேண்டிலிங்காக தனியாக அவன் ஒரு ரூல் கொடுத்துட்டானா? ஸோ என்னடா ஹெல்பிங் கைட் தரல எப்படி ஏற்றுறதுன்ட்டு. ஒரிஜினல், ஓகேவா? ஒரிஜினல் ஹேண்ட்லிங்னு ஒரு மெட்டா டேட்டா கொடுத்துருக்கான். ஸோ மெட்டா டேட்டாவோட ஃபோல்டர் சிம்பிளி என்னதான், ஓகே, மெட்டா டேட்டாவோட ஃபோல்டர் என்ன யூஸ்னே தெரியல, மெட்டா டேட்டா கொடுத்துருக்கானே, அது வேறு ஒரு தொல்லையாக இருக்குது. மெட்டா டேட்டா எப்படி நம்ம யூஸ் பண்ணோம் இல்லைங்க, நம்ம அவங்க கூட போவோம். ஏன்னா மெட்டா டேட்டா மெட்டா டேட்டா பற்றி எனக்கு தெரியாது கைஸ், எக்ஸ்எம்எல் ஃபைல்ஸ் பற்றி தெரியும், அதில் நான் ஏற்றலாம். ஸோ லாம்போர்கினிஸ் யூஸ் இரு ஊருஸ் சாரி ஊருஸ் ஊருஸ் ஈருசோ ஊருசோ ஏதோ ஒன்று. இது என்ன ஃபோல்டர் டைப்பா? ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அது மெட்டா இன்னும் அது பெரிய வீடியோவில் வர கைஸ், மெட்டா டேட்டா எனக்கு இன்னும் தெரியாது. ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் மெட்டா டேட்டாவில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி ஆகணும். நம்ம அந்த டாபிக் அதை மறந்துடலாம். அது அப்புறமேட்டு ஏன் பிசி கிராஷ் ஆகுதுப்பா? ஓகே, என் பிசி ஏன் தரலன்னு கிராஷ் ஆகிக்குது இப்போதைக்கு. பா.
என்ன இப்படி ஹேங் ஆகுது? வீடியோ ரெக்கார்டிங் கரெக்டாக தான் நிற்குது, பட் ஏன் இப்படி ஹேங் ஆகுது? ஓகே, ஃபைல் ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சுட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். ஓகே, வந்துச்சு நம்மளுக்கு ஜிடி ஃபைவ் ஹேண்ட்லிங். இதுவும் கஸ்டம் ஹேண்ட்லிங் தான் கொடுத்துருக்கான். ஓகே, இதுலேயும் மெட்டா டேட்டா தான் இருக்குது. டாட் டிஎக்ஸ்டி ஃபைல் கொடுத்துட்டோம். ஓ, இது என்ன பண்ணணும் ப்ரோ? ஸோ எதுவும் கைடெலாம் தரலையா? அங்கேயே கைட் படிப்போம். ஏன்னா கைஸ் எனக்கே தெரியாது, நான் உண்மையாக சொன்னால் எனக்கு அவ்வளோக்கா தெரியாது இது எப்படி இன்ஸ்டால் பண்ணோன்ட்டு. நான் ஜஸ்ட்டு பை லக்காக ட்ரை பண்ணுறேன், கேம் மட்டும் க்ராஷ் ஆகக்கூடாது. Okay, description, installation, OpenIV and Grand Theft Auto and data and replace the meta data. ஓகேவா? அண்ட் என்ஜாய் the game. ஓகேவா? ஸோ இப்படி ஸோ அவன் சொல்லியிருக்க மாதிரி பண்ணுவோம். நம்ம ஓப்பன் ஐவி ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் ஐவி ஓப்பன் பண்ணி தென் ஜிடி ஃபைவ்ல நம்ம போயிடலாம். ஜிடி ஃபைவோட ஃபைல்ஸில் கிளிக் பண்ணி தென் எடிட் மெனுவை ஆன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அண்டு கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, எடிட் மெனு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் கொடுத்துடலாம். அப்படின்னா தான் நம்மளுக்கு எடிட்டிங் வேலை செய்யும். தென் நம்ம என்ன பண்ணோம், அவங்க சொல்லியிருக்க லொக்கேஷனில் போகணும். ஜிடி ஃபைவ் மோட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே போகணும். ஸோ அவன் சொன்ன மாதிரி mods folder, G T A five mods ஃபோல்டருக்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் அப்டேட், அதுக்கப்புறம் எக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதில் போகணும். டிஎல்சின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போகணும். தென் டிஎல்சியில் எஸ்சி எஸ்சிஎன்என் சின்னா சீனான்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போகணும். எஸ்சிஎன்என் இல்லை, சீனான்னு ஒரு ஃபோல்டரே இல்லையே. சீனா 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 எஸ்சிஎன்என்ஏ சீனா சீனான்னு ஒரு ஃபோல்டர் இருக்கா? இல்லை கைஸ். ஸோ சீனான்னு ஒரு ஃபோல்டர் இல்லை. ஸோ இல்லைங்க, நம்மளே பார்ப்போம். ஆர் எல்லா டிஇஎல்சி டாட் ஆர்பிஎஃப்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஸோ ரேம்பேஜ், ஸோ சீனான்னு ஒரு ஃபோல்டர் இல்லைப்பா, நீ கொஞ்சம் தப்பாக சொல்கிறப்பா, எனக்கு இது கூட தெரில. மெக்லேரன், ஏன் இல்லைங்க, நம்ம லம்போகினி தானே ஏற்றலான்னு ட்ரை பண்ணோம். தென் மெக்லேரன் எதுக்கு வந்தது இப்போது? லம்போ தானே ஏற்றணும்னு ட்ரை பண்ணோம். லம்போ இங்கே இன்ஸ்டாலேஷன் போட்டிருக்கான் பாருங்கள். So first you need need this car. So இங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இன்ஸ்டால், தென் டிஇஎல்சி is உருஸ் என்ன ஃபோல்டர் செஞ்சு அதில் டிஎல்சியில் நில்லுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபோல்டரு எனக்கு இல்லை இப்போதைக்கு. அந்த ஃபோல்டர் எப்படி நம்ம அதுக்குள்ளே எடுத்துன்னு வரணும்னு எவனோ சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ டவுன்லோட்ஸ் ஃபோல்டர், எங்கள் நம்மளோட இந்த ஃபைலு ஹேண்ட்லிங், ஓகே ஹேண்ட்லிங்னு ஒன்று மெட்டா டேட்டான்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஸோ மெட்டா டேட்டா நம்ம போட முடியாது, ஏன்னா நம்மளுக்கு டிஎல் ஆர்பிஎஃப்னு ஆர்பிஎஃப்னு ஒரு ஃபோல்டர் வேணும் நம்மளுக்கு. அப்படின்னா தான் பண்ண முடியும். ஸோ எக்ஸ்ட்ரா கார்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ஜாய் ரீப்ளேஸ் தான் பண்ண சொல்கிறான்ப்பா, ஆட் பண்ண சொல்ல காரை கார் ஆடிங் மெத்தட் சொல்ல மாட்டான், ரீப்ளேஸ் பண்ண சொல்கிறான். ஐ மீன் ரீப்ளேஸ் பண்ண சொல்ல மாட்டான், கார் ஆட் பண்ணுறது சொல்கிறான். ஆட் பண்ணுறதுன்னா தெரியாது எனக்கு எப்படி பண்ணும். ஓகே, ஸோ வேறு கார் ட்ரை பண்ணுவோம், வேறு கார் ட்ரை பண்ணுவோம். தம்பி கொஞ்சம் சிம்பிளாக வழி காமிச்சா நல்லாயிருக்கும். So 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 Kiran McLaren blah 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 G T, then interior interior காரோட இன்டீரியர் தரான், யுப்ராட்டோ தரான், லம்போகினி தரான், தென் நல்லா நல்லா கார்ஸாக தரான். இது என்னதுப்பா? ஆட்டோ மோட்டிவ் ஆட்டோமோட்டிவ்னு ஏதோ ஒரு கார் இருக்குது. ஸோ ஓகே, கார் தெரியணும் கைஸ். நம்ம மெக்லேரன் ஆட் ஆனா ஆட் ஆன் கொடுத்துருக்கான்ப்பா. இது ஆட் ஆன், இது நல்லா சொல்லுவான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். Car features, body paint, customs, handling wheel, then இது எப்படி ஏற்றணும்னு சொல்லியிருக்கான். எக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் டிஎல்சி பேக்குள்ளே போயிட்டு இதை பேஸ்ட் பண்ணி இந்த எக்ஸ்எம்எல் போய் டேட்டாவில் போய் copy, right click and D L C list, then click edit and paste. Okay, இதை ஆட் பண்ணோம் நம்ம டிஎல்சியோட எம்டிடபிள்யூ. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்பான் பண்ணுறதுக்கு இந்த பேரை போடணும், ஸ்பான் ஆகிடும். ஸோ ஓகே, இப்படி தான் கைஸ். இதுதான் எனக்கு தெரியும், இந்த மெத்தட் தான் ஒரு மெத்தட் தெரியும் எனக்கு இப்போதைக்கு. நான் இன்னும் கற்றுக்கிற ஃப்யூச்சரில் போயிட்டு அண்டு கற்றுக்கணும் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி அதை ஏற்றணுன்ட்டு. ஸோ எல்லா ஃபைல்ஸும் ஏறி நிற்குது, ஏறி முடிஞ்சிட்டோம். மெக்லேரன் ஹூமா, ஸோ மெக்லேரன் ஹூமான்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஸோ இதை ஜஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடலாம். அண்ட் நம்ம மெக்லேரன் ஹூமான் எங்கே, மெக்லேரன் ஹூமா. ஸோ இங்கே சொல்லிட்டேன் எப்படி ஏற்றணுன்ட்டு. ஸோ நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஸோ ஓகே கைஸ், ஸோ என்ன சொல்லியிருக்கான், G T A five mod folder அப்டேட்டில் போயிட்டு, ஸோ ஜிடிஏ ஃபைவோட மோட் ஃபோல்டருக்குள்ளே போய் அதுக்கப்புறம் அப்டேட்குள்ளே போய் அப்டேட்குள்ளே போய் கொஞ்சம் மேலே போட எனக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குதுடா. டிவைட் பண்ணுங்கடா, ஒன்று லெஃப்டில் வா, இன்னொன்று ரைட்டில் வா. ஓகே, இப்போது அதுக்குள்ளே போயிட்டு எக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர்னு ஒரு ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு தென் டிஎல்சி பேக்குள்ளே போய் தென் நம்ம என்ன பண்ணோம், D L C pound D L C at X M L. Okay, இப்போது என்னன்னா make a new okay text text file is downloaded. Okay, folder goes to இந்த ஃபோல்டருக்குள்ளே நம்ம அந்த ஃபோல்டரை ட்ராப் பண்ணோமா கைஸ். ஓகே, தோ இந்த ஃபோல்டரை தூக்கி போய் நம்ம இங்கே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிவிடுவோம். ஓகேவா, நம்ம காரோட ஃபோல்டர் வந்துச்சு. அண்ட் டிஎல்சி டாட் ஆர்பிஎஃப் இருக்குது. ஸோ ஓகே, நீங்கள் எதுக்கு புரிஞ்சிச்சு. அதான் சொன்னேன் நான், அப்டேட் டாட் ஆர்பி டிஎல்சிஎஃப் பேக்கோட ஃபைல்ஸ் இருந்தால் கரெக்டாக மேட்ச் ஆகும்ட்டு. ஸோ நம்மளுக்கு எங்கே எம்சி எம்சிஎம்டபிள்யூ, ஓகேவா, M C W one M C W one. Okay, அதான் பேர். அந்த பேரை வச்சு தான் காரை ஸ்பான் பண்ண முடியும். ஸோ மகப் பண்ணிக்கலாம். தென் திருப்பி நம்ம என்ன பண்ணோம், நம்ம நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ சிம்பிளாக நம்ம பாதிக்கு மேலே வேலை முடிச்சிட்டோம். ஸோ அதான் சொல்லுவேன் கைஸ், ஆட் ஆன் நல்லா பார்த்துக்கோங்க. ஆட் ஆன் தான் நம்மளுக்கு ஆட் பண்ணோம். ஜஸ்ட் என்ன பண்ணோம்னா, இப்போ இந்த டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிக்கணும். இந்த டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணி நம்ம right click on the D L இந்த லொக்கேஷனில் போனோம். இப்போ நம்ம mods update dot R P F, so மோட்ஸ்குள்ளே போய் அப்டேட் டாட் ஆர்பிஎஃப் இந்த ஃபோல்டர் தானே, ஆமாம், அப்டேட் டாட் ஆர்பிஎஃப் அதுக்குள்ளே போய் தென் அதுக்குள்ளே போயிட்டு தென் காமன் ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் தென் டேட்டான்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் டிஎல்சி லிஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் தெரியணும்னு நினைக்கிறேன். ஆமாம், click on D L C folder and edit. ஓகேவா, ஸோ டிஎல்சி ஃபோல்டர்னு ஒரு ஃபோல்டருக்கு இங்கே தான் இருக்கும். ஸோ நான் இது பண்ணியிருக்கேன், நிறையா வாட்டி பண்ணி நிறையா திங்ஸ்லாம் மாற்றிருக்கேன் நான் கேமில். ஸோ அதனால் எனக்கு தெரியும் டிஎல்சி லிஸ்ட். ஓகே, டிஎல்சி லிஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை ரைட் கிளிக் பண்ணி தென் இதை எடிட்னு குத்து எடிட்னு குத்து லாஸ்ட்டில் போய் நம்ம அதை பேஸ்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டில் போய் டவுன் கொடுத்துட்டு கண்ட்ரோல் ப்ளஸ் வீன் போட்டு தென் இதை சேவ் பண்ணோம். ஸோ ஓகே, இப்போ என்ன பண்ணோம், டிஇஎல்சி லிஸ்ட்டில் போய் ஓகே பேஸ்ட் பண்ணிடணும். டவுன். Okay done guys. இப்போ எடிட் மெனு ஆஃப் பண்ணோம். தென் இப்போ க்ளோஸ் பண்ணோம் கேமை. தென் நம்ம எம் டப் எம்சிடபிள்யூ ஒன் ஞாபகம் வச்சுக்கிறோம். எம்சிடபிள்யூ ஒன் எம்சிடபிள்யூ ஒன் போட்டு நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஏன் நம்ம கேமு ஸோ கேமு நம்ம நில்லுங்க வச்சு கேம் சவுண்ட் இறக்கிடலாம். ஓகே, இப்போது நம்ம கேமை ரன் பண்ணுவோம். M C W one M C W one M C W one. So G T A five run பண்ணிடலாம். M C W one.
Two thousand years later.
திருப்பி நான் கேம்குள்ளே வந்துட்டேன். இப்போ என்னன்னா நம்மளுக்கு menyootrainer அந்த காரை ஸ்பான் பண்ணோம், ட்ரை பண்ணலாம். நம்ம பண்ணது வேலை கரெக்டாக ஆச்சா இல்லையா? வெஹிக்கல் ஸ்பானிங்கில் போய் சிம்பிளாக நம்ம என்ன பண்ண போகிறோம், வெஹிக்கல் ஸ்பானிங் அண்ட் சர்ச்சில் போய் நம்ம என்ன பேர் இருந்தது, M W M E W one. ஓகேவா? ஸோ கார் பேர் இல்லைன்னு ஓகே இல்லைங்க பார்ப்போம். பேர் என்ன நான் என்ன வச்சேனே ஞாபகம் இல்லை எனக்கு. M E W M C W one guys. So M C W one. So okay guys, finally car வந்துச்சு பாருங்கள் சூப்பராக. ஃபைனலி கேமில் இம்போர்ட் பண்ணிட்டோம். பா ஆசமாக இருக்குது கைஸ் காரு. ஸோ இந்த கார் எடுத்துகிட்டு போய் நம்ம பிடிச்ச ரேம்பில் ஸ்பீட் டெஸ்ட் பண்ணலாம். எங்கே நம்மளோட ஸ்பீட் என்ன, எங்கே என்னோடய speed test ramp. So object spawner. இந்த வீடியோ யார் யார் பார்க்கல என்னோட ஆப்ஜெக்ட் அந்த ஸ்பீட் டெஸ்ட்டோட வீடியோ ப்ளீஸ் போய் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். ஸோ ஓகே, ஸ்பீட் டெஸ்ட்டு நம்ம ஸ்பீட் டெஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு லோட் போடுவோம். Let the placement and teleport ஆகிட்டோம் நம்ம அங்கே. So okay guys, so finally செம்மையாக இருக்க போது. எனக்கு பிடிச்ச காரு ப்ளஸ் எனக்கு பிடிச்ச ரோடு. பின்னாடி ஒழுங்கா பின்னாடி வந்துட்டேன். ஓகே ஓகே, இப்போ செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் என்னன்னா கேம் சவுண்ட் மட்டும் தான் உங்களுக்கு கேட்டிருக்காது, எனக்கு ஒரு கொஞ்சம் இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பீடு சூப்பராக வருது guys. Three hundred, two hundred, two தேர்ட்டிக்கு போகுது. த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பீடு போகுது கைஸ். ஆசமாக இருக்குது கேமு கைஸ். இந்த கார் சூப்பராக இருக்குது. Three three hundred kilometres per ஹவர்த்தோட போகுது guys, without any customs and without any edits. Okay, three hundred speed போயிடுச்சு, எந்த எடிட்டும் இல்லாமல். Three hundred and three guys, three hundred and three வரைக்கும் போகுது. Three hundred and six, three ten top speed தொடர்னு நினைக்கிறேன். த்ரீ லெவன் போச்சு. தென் நம்ம கரெக்டாக லாஸ் சாண்டோஸ் என்ட்ரி ஆகணுன்னே நம்ம உள்ளே ஜம்ப் பண்ணிடலாம். ஸோ ஓகே, சூப்பராக இருக்குது கைஸ் காரு. இந்த கார் வாட்டி நீங்கள் இம்போர்ட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த காரோட லிங்க் நான் டேரெக்டாக என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஸோ வாங்க ஏர்போர்ட்டில் அப்படியே ஜம்ப் பண்ணலாம். Three two one and go.
ஓகே, கரெக்டாக இறங்கணும், கரெக்டாக இறங்கணும், கரெக்டாக இறங்கணும், கரெக்டாக இறங்கணும், கரெக்டாக இறங்கணும். ஓகே காய்ஸ், ஃபைனலி கரெக்டாக இறங்கிட்டோம். அண்டு ஓட்டுவோம் ஓட்டுவோம். பிஸ்கெட் அடிக்கலாமா? ஓ சூப்பராக இருக்குது கைஸ் இந்த காரு, ஆசமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச ஒன் ஆஃப் the best கார்ஸில் இது வச்சுக்கலாம். So okay guys, I hope உங்களுக்கு இன்றைக்கோட வீடியோ பிடிச்சிருக்கும். அண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு காரை இம்போர்ட் பண்ணிட்டோம் கேமுக்குள்ளே. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த காரை ஒரு சூப்பர் போலீஸை குத்து பார்ப்போம். போலீஸுங்களை குத்து நம்மளை சேஸ் பண்ண வைக்கலாம், இன்னும் ஜாலியாக இருக்கும். ஸோ I hope இன்றைக்கோட வீடியோ பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So till then take care everybody and bye bye friends.